அடுத்து இன்று தினம் பத்திரிகையில் வெளியாகிருக்கின்ற மற்றும் ஒரு பிரதான செய்தி, உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை அடிப்படையாக வைத்து ஆறு வருடங்கள் பூர்த்தியாக நினைவு கூர்ந்து நேற்று தினம் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் விசேட நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டன. எனவே அது தொடர்பான செய்தி இன்றைய தினம் பத்திரிகையினுடைய பிரதானமான செய்திகளாக இடம்பிடிக்கிறது. இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் வெளியாகிருக்கின்ற செய்தி, உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலின் பலியானோரின் ஆறாவது ஆண்டு நினைவு கூறல் நிகழ்வு நூற்று அறுபத்தி ஏழு பேர் விசுவாசிகளின் சாட்சிகளாக பிரகடனம் என்பதாக இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல் சம்பவத்தில் பலியானவர்களின் ஆன்ம இளைப்பாற்றுக்கான ஆறாவது ஆண்டு விசேட பிரார்த்தனை, பாத யாத்திரை உள்ளிட்ட நினைவு அஞ்சலி நிகழ்வுகள் கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோனியார் திருத்தலத்தில் நேற்று இடம்பெற்றது. கொழும்பு மறைமாவட்ட பேராயர் மால்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகையின் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆறாம் ஆண்டு நினைவு நிகழ்வில் முதற்கட்டமாக பாத யாத்திரை இடம்பெற்றது. புனித அந்தோனியார் திருத்தலம் வரையிலான பாத யாத்திரை காலை ஏழு மணியளவில் கொழும்பு உயர் மறை மாவட்டத்தின் பேராயர் கொட்டாஞ்சேனை புனித லூசியாஸ் பேராலயம் முன் ஆரம்பமானது. உயிர்த்த இயேசு கிறிஸ்துவின் சுரூபம் தாங்கிய ரதத்துக்கு முன்னால் பாத யாத்திரையில் சென்று கொண்டிருந்த மக்கள் குண்டு தாக்குதலில் பலியானவர்களின் படங்களையும் ஏந்தியும் பலியானவர்களுக்கு நீதி வேண்டியும் குண்டு தாக்குதலின் பின்னணியில் உள்ளவர்களை சட்டத்துக்கு நிறுத்த வேண்டியும் பதாகைகள் ஏந்தியிருந்தார்கள். இந்த பேரணியில் மால்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை, துணை ஆயர் வணக்கத்துக்குரிய ஆண்டன் ரஞ்சித் ஆண்டகை, அருட்தந்தையர்கள், அருட் சகோதரிகள், குண்டு தாக்குதலில் பலியானோரின் உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டார்கள். பாத யாத்திரையின் பின்னர் கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோனியார் திருத்தலத்தில் விசேட ஆராதனை மற்றும் இறந்த ஆன்மாக்கள் நினைவுகூரல் நிகழ்வு காலை எட்டு முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை அனுஷ்டிக்கப்பட்டது. இரண்டாயிரத்து பத்தொன்பது ஏப்ரல் இருபத்தோராம் தேதியன்று முதலாவது குண்டுவெடிப்பு சம்பவம் நடந்தேறிய எட்டு நாற்பத்தைந்து மணிக்கு ஆலய மணியோசை எழுப்பப்பட்டு இரண்டு நிமிட நேர மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனை அடுத்து குண்டு தாக்குதலில் பலியானவர்களுக்கு மெழுகுத்திரி ஏற்றி அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு இடம்பெற்றது. மால்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை, இலங்கைக்கான வத்திக்கான் பிரதிநிதி பிரையன் உடெக்வே, துணை ஆயர் ஆண்டன் ரஞ்சித், கத்தோலிக்க ஆயர் பேரவைத் தலைவர் உள்ளிட்ட பலரும் இதில் கலந்து கொண்டார்கள். குறிப்பாக பேரவைத் தலைவர் அரல் அந்தனி பெரேரா, ஓமல்பே சோமதி தேரர், அல் ஷேக் மஸ்ஜூத் சஜீர் மௌலவி, பொன்னம்பல வானேஸ்வரர் ஆலய பிரதம குருக்கள் சிவசுரேஷ் குருக்கள் உள்ளிட்ட மத தலைவர்களும் வெளிநாட்டு பிரதிநிதிகள் மற்றும் பலியான உறவினர்களின் சார்பில் இரண்டு பேர் மெழுகுவர்த்தி ஏற்றி இங்கு அஞ்சலி செலுத்தியிருந்தார்கள். அஞ்சலி செலுத்தும் நிகழ்வை தொடர்ந்து பலியானோரின் ஆன்ம இளைப்பாற்றுக்காகவும் நோயுற்றவர்களின் உடற் சுகத்துக்காகவும் சர்வமத பிரார்த்தனையும் நடைபெற்றது. இதில் பௌத்த மத பிரார்த்தனையை ஓமல்பே சோபித்தேரரும், இந்து மத பிரார்த்தனையை சிவசுரேஷ் குருக்களும், இஸ்லாமிய பிரார்த்தனையை பிரார்த்தனையை ஐஷேக் மசூஜ் சஜீர் மௌலவியும் நடத்தியிருந்தார்கள். கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோனியார் திருத்தலம் மற்றும் நீர்கொழும்பு கட்டுவாப்பீட்டை புனித செபஸ்தியார் தேவாலயம் ஆகியவற்றில் இடம்பெற்ற குண்டு தாக்குதலில் உயிரிழந்த கத்தோலிக்க விசுவாசிகள் நூற்று அறுபத்தி ஆறு பேர் அறுபத்தி ஏழு பேர் விசுவாசத்தின் சாட்சிகளாக வத்திக்கான் பிரகடனப்படுத்தியிருக்கிறது.
குண்டு தாக்குதலில் தேவாலயங்களில் பலியான கத்தோலிக்க விசுவாசிகள் பட்டியலில் நூற்று அறுபத்தி ஏழு பேர் உத்தியோகபூர்வமாக இணைக்கப்பட்டுள்ளதாக மால்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை அறிவித்தார். உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதலானது கிறிஸ்தவ தேவாலயங்களுக்கு மாத்திரம் வைக்கப்பட்ட ஒன்றல்ல, மாறாக இந்த நாட்டில் உள்ள சகல வணக்க ஸ்தலங்களுக்கும் சமூகங்களுக்கும் வைக்கப்பட்ட குண்டு தாக்குதலாகும் என ஓமல்பே சோபித்திரர் அவர்கள் இங்கு தெரிவித்திருந்தார். இந்த குண்டு தாக்குதலில் பலியானவர்களின் ஆன்ம சாந்தி அடைய வேண்டும் என்று உடற் சுகவீனமுற்றவர்கள் விரைவில் நற்சுகம் பெற வேண்டியும் பிரார்த்திப்பதாக சிவசுரேஷ் குருக்கள் தனது உரையில் குறிப்பிட்டிருந்தார். இந்நிகழ்வில் பங்கேற்ற மஷூக் சஜீர் மௌலவி கத்தோலிக்க மக்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் மால்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகையை கட்டி அணைத்து தலையில் முத்தமிட்ட சம்பவம் அங்கிருந்த பலரையும் நெகிழ்ச்சியடைய செய்தது. இந்நிகழ்வில் ஐநாவின் இலங்கை பிரதிநிதிகள், சர்வமத தலைவர்கள், அருட்தந்தையர்கள், அருட் சகோதரிகள், பலியானோர் குடும்ப அங்கத்தவர்கள் மற்றும் வெளிநாட்டு உயர்சாரிகள் பலரும் கலந்து கொண்டார்கள். இந்த நினைவு நினைவு தின நிகழ்வுக்காக கொச்சிக்கடை மற்றும் கொட்டாஞ்சேனை பகுதிகளில் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. இந்த பாதுகாப்பு பணிகளில் போலீசார் மற்றும் முப்படையினர் அதிக அளவில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தார்கள். பல வீதிகள் முற்றாகவும் பகுதியளவிலும் மூடப்பட்டிருந்தது. இதன் காரணமாக அப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல்கள் ஏற்பட்டது. நீர்கொழும்பு கட்டுவாப்பேட்டை புனித செபஸ்தியா தேவாலயத்தில் காலை எட்டு பதினைந்து மணிக்கு கொழும்பு மறைமாவட்ட துணை ஆயர்களான வணக்கத்துக்குரிய மேக்ஸ்வெல் சில்வா மற்றும் வணக்கத்துக்குரிய ஜே டி ஆந்தனி ஆண்டகியோர் தலைமையில் விசேட ஆராதனைகள் மற்றும் ஆன்ம இளைப்பாற்றின் நிகழ்வுகள் ஒப்புக் கொடுக்கப்பட்டன என்பதாகவும் அந்த செய்திகள் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறு இருக்க நேற்றைய இந்த நிகழ்வின் போது கொச்சிக்கடையில் இடம்பெற்ற பிரதான நிகழ்வின் போது பேராயர் மால்கம் ரஞ்சித் கார்தினால் அவர்கள் விசேட உரையாற்றியிருந்தார். அதில் ஏழு கோரிக்கைகளை அவர் ஜனாதிபதிக்கு முன்வைத்திருந்தார். அது தொடர்பான செய்திகள் தினம் பத்திரிகையினுடைய பிரதானமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். இன்றைய வீரகேசரி பத்திரிகை தொடர்பான தலைப்பு சுயாதீனமான வழக்கறிஞர் அலுவலகத்தை நிறுவுங்கள், ஏழு அம்ச கோரிக்கையை முன்வைத்தார் கர்தினால் ஆண்டகை என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. இன்றைய தினக்குரல் பத்திரிகையுடைய பிரதான தலைப்பு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் உண்மைகளை தற்போது மூடி மறைக்க முயற்சி, ஏழு கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்கிறார் பேராயர் மால்கம் ரஞ்சித் என்பதாக இன்றைய தினக்குரல் பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள் பிரதானமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணலாம். ஏனைய பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள் முக்கியமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அது தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கலாம். பாராளுமன்ற நூலகச்சாலையில் வைக்கப்பட்டுள்ள உயிர்த்த ஞாயிறு தொடர்பான ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு அறிக்கையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து உடனடியாக மக்கள் மயப்படுத்துவதற்கான செயற்திட்டங்களை முன்னெடுக்கும்படியும் மேலதிக விசாரணைகள் மற்றும் வழக்குகளை மேற்பார்வை மேற்பார்வையிட பூரண அதிகாரம் மிக்க சுயாதீன வழக்கறிஞர் அலுவலகம் ஒன்றை அமைக்குமாறும் அவர் இவ்வாறான கோரிக்கையை முன்வைத்திருப்பதாக அந்த செய்திகள் இருப்பதை காணலாம். எனவே அவசியமாகும் என்றும் கொழும்பு மறைமாவட்ட பேராயர் மால்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை அரசாங்கத்தை வலியுறுத்தியிருக்கின்றார். இரண்டாயிரத்து பத்தொன்பது உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதலின் பலியானவர்களின் ஆறாவது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோனியார் திருத்தலத்தில் நேற்று இடம்பெற்ற விசேட இரங்கல் பிரார்த்தனை நிகழ்வில் போது கொழும்பு மறைமாவட்ட ஆயர் மேற்கொண்டவாறு விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஈஸ்டர் தாக்குதலுக்கு பொறுப்பான பொறுப்பானவர்கள் மிக விரைவில் நீதியின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்று நம்பிக்கையோடு எதிர்பார்க்கின்றேன். இந்த உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல் தொடர்பில் தற்போதைய அரசாங்கத்துக்கு முக்கிய விடயங்கள் தொடர்பில் அறிந்திருக்கிறேன் அறிவித்திருக்கின்றேன். எனவே இந்த விடயங்கள் தொடர்பில் அரசாங்கம் அதிக கவனம் எடுக்க வேண்டும். முதலாவது, உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல் தொடர்பான ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து கூடிய விரைவில் அதனை மக்கள் மயப்படுத்த வேண்டும். இரண்டாவது, மேலதிக விசாரணைகள் மற்றும் வழக்குகளை மேற்பார்வையிட பூரண அதிகாரமிக்க சுயாதீன வழக்கறிஞர் அலுவலகம் ஒன்றை நிறுவுவது அவசியமாகும். மூன்றாவது, தாக்குதலின் பின்னணியில் உள்ள அனைத்து சக்திகளையும் விசாரித்து உண்மையை நாட்டுக்கு வெளிப்படுத்தி குற்றஞ்சாட்டப்பட்டவர்களை அவர்களின் பதவி நிலைகளில் பொருட்படுத்தாமல் சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும். நான்காவது, இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு அறிக்கையின் சகல பரிந்துரைகளையும் செயற்படுத்த வேண்டும். ஐந்தாவது, இராணுவ புலனாய்வு பிரிவுக்கும் தீவிரவாத குழு தலைவர் சஹ்ரான் ஆசிமுக்கும் இடையிலான உறவு குறித்தும் இங்கிலாந்தில் சேனல் போவில் ஒளிபரப்பான நிகழ்ச்சி குறித்தும் முழுமையான விசாரணை நடத்த வேண்டும். அதில் முக்கிய சாட்சியாக விளங்கிய அசாத் மௌலானாவின் சாட்சியங்கள் குறித்தும் ஆழமான விசாரணை நடத்தப்பட வேண்டும். ஆறாவது, இந்த விடயம் குறித்து கடந்த அரசாங்கத்தின் இமாம் குழுவின் அறிக்கையை நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். பிரதான சாட்சியாக விளங்கிய அசாத் மௌலானாவிடம் எந்த ஒரு விசாரணை நடத்தாமல் முடிவுக்கு வந்துள்ளமையை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது ஒரு அரசியல் பின்னணியின் தேவைகளை மையப்படுத்திக் கொண்ட கண்கட்டு வித்தையாகும். உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதலுக்கு வழிவகுத்த சகல ரகசிய சதித்திட்டங்களும் திட்டங்களுக்கும் பின்னால் இருந்த சட்டவிரோத கலாசாரத்தையும் அதை தூண்டிய விடயங்களையும் இந்நாட்டிலிருந்து முற்றாக அகற்றுவதற்கு தேவையான சட்டத்திட்டங்களை இயற்றும்படி கேட்டுக்கொள்கின்றேன். இதன் மூலம் நாட்டு மக்களின் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கும் பலப்படுத்துவதற்கும் தேவையான நடவடிக்கை எடுக்கப்படல் வேண்டும். ஏழாவது, நாட்டிலுள்ள அரசியல் அதிகாரத்தில் உள்ளவர்கள் நாட்டு மக்களின் சேவகர்களே தவிர அதிகாரமிக்கவர்கள் அல்ல. தமது வாக்களித்த மற்றும் வாக்களிக்காத நாட்டின் சகல குடிமக்களையும் காப்பாற்றி சமூகத்துக்குள் சமாதானத்தை ஏற்படுத்தவும் நாட்டில் வன்முறைகளை தோற்றுவிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டியது ஆட்சியாளர்களின் பொறுப்பாகும். இதற்காக எமது நாட்டில் புதியதொரு கலாசாரத்தை நோக்கி செல்வதற்கான வழிவகைகளை ஏற்படுத்த வேண்டும் என்பதாக நேற்று தினம் கர்தினால் மால்கம் ரஞ்சித் நாடகி அவர்கள் அரசாங்கத்திடம் இவ்வாறான ஏழு கோரிக்கைகளை முன்வைத்திருந்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தேர்தல் வெற்றிக்கு பின்னர் கட்டுவாப்பிட்டிய தேவாலயத்தில் சென்று வழங்கிய வாக்குறுதிக்கமைய விசாரணைகளை துரிதப்படுத்தியிருக்கிறார். அவருடைய விசாரணைகளுக்கு தற்போது இருக்கின்ற சில சட்டத்திட்டங்கள் ஏதுவானதாக இல்லை. எனவே அதனை மாற்றிய வைக்க அவர்கள் முயல வேண்டும். அதே போல சில அதிகாரிகள் அசம்பந்த போக்கு காரணமாக இந்த விசாரணை தாமதம் நிலையே காணப்படுகிறது. அதை நிவர்த்தி செய்து இந்த சூத்திரதாரிகள் உண்மையான குற்றவாளிகளை சட்டத்தின் முன் ஜனாதிபதி நிறுத்துவார்.